you வணக்கம் குழந்தைங்களா இன்னைக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமா என்ன கத்துக்கலாம்னு வந்திருக்கீங்க அப்படித்தானே ஆனா இது வரைக்கும் படிக்காத ஒரு விஷயம் கத்துக்காத ஒரு விஷயம் ஆனா நாம என்ன பண்ணுவோம் அடிக்கடி செய்யற ஒரு விஷயம் அதுதான் நம்ம இன்னைக்கு வகுப்புல பண்ண போறோம் பண்ணலாமா பண்ணலாமா வேண்டாமா புதுசா ஒருத கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு சொல்லுங்க எல்லாருக்குமே கத்துக்க ஆர்வமா இருக்கீங்க அப்படிதானே சரி ஒரு போட்டி மாதிரியே கொண்டு போலாம் சரியா யாரு வெற்றி பெறீங்க யார் வந்து ரொம்ப அழகா சிறப்பா செய்றீங்க அப்படின்னு பாக்கலாமா சரி சரி இப்ப கை கையில போடலாமா இப்ப நான் ஒண்ணு சொல்ல போறேன் நீங்க நல்லா கவனிக்கணும் நீங்க எல்லாம் ஆர்வமா இருக்கீங்க இல்லையா இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா ஒரே ஒரு வாக்கியம் சொல்றேன் ஒரே ஒரு சரி அது ரொம்ப கவனமா கேட்கணும் கவனமா கேட்டுட்டு சரியா யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு சிறப்பா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் கொடுக்கலாமா சரி கவனிக்க தயாரா இருக்கீங்களா கவனிங்க நான் தெளிவா சொல்லும்போது போது நீங்க என்ன பண்ணணும் என்னுடைய வாய்ப்பாக்கணும் அப்பதான் உங்களுக்கு எளிதில அது புரியும் பாக்கலாமா இருக்கிறீங்களா மெதுவா சொல்லவா கண்டுபிடிச்சிருவீங்களா வேகமா சொல்ல போறேன் நல்லா கவனி யார் தச்சு தாத்தா தச்சேன் சொல்லுங்க யார் நல்லா அழகா சொல்லுவீங்க

யார் சொன்னது தேசிகா தேசிகா சொன்னாளா ஏ அவ சொன்னது மட்டும் நமக்கு தெளிவா கேட்டுச்சு அவ பொறுமையா சொன்னா அப்புறம் எப்படி சொன்னா அழகா சொன்னா அத அவ சொன்னா அவ சொன்னது மட்டும் இப்போ நீங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஒத்துக்கிட்டீங்க அவ சொன்னது ரொம்ப அழகா இருந்துச்சுங்க ஏ ஏ ஏ ஏன் சொல்லுங்க அழகா சொன்னா பொறுமையா சொன்னா அதெல்லாம் விட அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா எது தெரியுமா சரியா சொன்னா சரியா ஆமா ஆமாவா அவ ரொம்ப சரியா சொன்னாளா சரியா சொன்னாளா தவறா சொன்னாலா அந்த சரியா சொல்றதுக்கு எது முக்கியம் உச்சரிப்பு முக்கியம் நாம ஒரே ஒரு சொல்லையோ ஒரு எழுத்தையோ மாத்தி உச்சரிச்சோம்னு வச்சுக்கோ அப்ப அந்த சொல்லுடைய பொருளே மாறிடும் பொருள் மாறுமா மாறும்ன்றவங்க எல்லாம் கை தூக்கு மாறாதுன்றவங்க கை தூக்கு பொருள் மாறாதா மா எப்படி மாறும் எப்படி மாறாது நீங்க சொன்னீங்க இல்லையா பொருள் மாறுபடும் மாறுபடாதுன்னு சொன்னீங்க இல்லையா ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நாம பாக்கலாமா என்னது இது பலகை பலகை இருக்கா கரும் சரி பலகை இருக்கு இல்லையா இப்ப நான் வந்து இதுல ஒரு சொல்லு எழுதப் போறேன் நீங்க என்ன சொன்னீங்க உச்சரிப்பு வந்தா பொருள் மாறாது சொன்னீங்க இல்லையா சரி இது என்னதுன்னு சொல்லுங்க இப்போ இது வால் சொன்னோம் இல்லையா எதுக்கெல்லாம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் பட்டம் வால் இருக்கு வேறு புலி வால் இருக்கு இருங்க இருங்க நீங்க எல்லாம் வால் சொல்றீங்களே அவ ஒண்ணு வேறுபட்ட ஒரு சொல் சொல்றா நீங்க சொல்லுங்க கண்ணு வெற்ற வாளா அது எங்க இருக்கு ஓ அங்க படத்துல வரைஞ்சு போட்டிருக்காங்களா இப்போ நீங்க அந்த வால் சொன்னீங்க இல்லையா இதுவும் அங்கே இருக்கிற வாளும் சரியா இருக்கான்னு பாருங்க இல்லையா எங்க மாறி இருக்கு இல்லை என்ன இருக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா இந்த வாளும் அந்த வாளும் வேறு வேறன்னு ஒத்துக்கிறீங்களா சரிமா ஒத்துக்குறீங்களா இல்லையா சரிமா ஒரே மனதா ஒத்துக்குறீங்க அப்படிதானே இன்னும் உங்களுக்கு விளக்கம் தேவைப்படுது சரியா சரி இப்போ நீங்க சொன்ன அந்த வாளை நான் இங்க எழுதுறேன் இதுதான் சரியான வாள் வாள் இப்போ நாம வாள் வாள் ரெண்டு சொல் பார்த்தோம் இல்லையா நீங்க வேறு வேறு சொல் வேறு வேறு பொருள்ங்கிறத நாம இப்ப எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் சரியா இப்ப ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் சொன்னீங்க பட்டத்தோட வாள் சொன்னீங்க புலியோட வாள் சொன்னீங்க எல்லாமே சொன்னீங்க அவ என்ன சொன்னா கத்தி வாள் வெற்ற வாள் சொன்னா இல்லையா அப்ப இதை நாம எப்படி உச்சரிக்கணும் எப்படி சொல்லணும் ஒளித்தல் சொல்லுதல் நாம எப்படி சொல்லுவோம் ஒரு முறை சொல்லி பார்க்கலாமா செரிமா என்ன கவனிச்சு சொல்றீங்களா செரிமா இத வால் வால் இந்த நாக்கு இல்லலங்கனோ பல்லு கிட்ட வந்து தொடணும் ம் வால் வால் இந்த இல்லுக்கு நாக்க என்ன பண்ணனும்னா லேசா மடிச்சு சொல்லணும் நடுவண்ணத்தை தொடற மாதிரி லேசா மடிச்சு சொல்லணும் சொல்லலாமா

ரொம்ப அழகா சொன்னீங்க சொல்லிட்டீங்களா இப்ப இந்த வாளுக்கு யாராவது ஒரு வாக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம் ஆறுமயா சொன்னேன் பாத்தியா கை தட்டுங்க பார்க்கலாம் பட்டம் வாள் சரியான சல இல்லையா தெளிவா ஒழிப்பதற்கு சில பயிற்சிகள் இருக்கு அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம நாக்குக்கு அந்த பயிற்சிகளை கொடுக்கும் போது அதே மாதிரி தெளிவான ஒழிப்போட பேச முடியும் அதுக்கு நாம பயிற்சி செய்து பார்க்கலாமா ஒழிப்பு எப்படி இருக்கணும் சரியா இருக்கணும் அதுக்கான பயிற்சியா இப்ப வந்து அம்மா என்ன சொல்ல போறேன்னா ஒரு தொடர் சொல்ல போறேன் அந்த தொடரை நீங்க நான் சொன்னதுக்கு பிறகு அதே ஒழிப்போட சொல்லணும் பயிற்சி அதை சரிமா சரி இப்போ முதல் தொடர் சொல்லலாமா சரிமா நல்ல உற்சாகமா சொல்லலாமே சரிமா சரி பனை மரத்துல ஓலை பனை மரத்துல ஓலை ஓலை மேல பாளை ஓலை மேல பாளை பாளைக்குள்ள தேரை பாளைக்குள்ள தேரை நல்ல அழகா சொன்னீங்க இல்லையா திரும்ப இன்னொரு தடவை சொல்லுவோமா சரிமா ஆ சரி எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம் சரியா எல்லார சேர்ந்து சொல்லுவோமா சரிமா பனை மரத்துல ஓலை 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 மேலே பாளை ஓலை மேலே பாளை பாளைக்குள்ள தேரை இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னோம்ல யாராவது இத தனியா முயற்சிக்கிறீங்களா யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா நீங்க சொல்றீங்களா சொல்லுங்க பாக்கலாம் ஆ சரி நீங்க சொல்லுங்க இஷான் சொல்லுங்க சிறப்பு கை தட்டுங்க எல்லாரும் வேற யாரும் முயற்சிக்கிறது வேற யாரும் முயற்சிக்கிறா நீங்க சொல்லுவீங்களா சரி சொல்லுங்க பாக்கலாம் ம்

வாவ் இப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பாடுனீங்க இல்லையா எல்லாருமா சேர்ந்து சரி இப்ப எல்லாருமா சேர்ந்து பாடலாம் பாடுங்க பாக்கலாம் சிறப்பே இது பாடிட்டீங்க இதே மாதிரி இன்னொரு தொடர் சொல்லி தரட்டமா அம்மா இல்ல இந்த தொடரோட போதுமா இன்னொரு தொடர் சொல்லாம இருக்கீங்களா சரி நம்ம பனை ஓலை இல்லையா அதே மாதிரி இன்னொரு தொடர் அம்மா சொல்லுவேன் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே சொல்லணும் சரியா தயாரா இருக்கீங்களா வீட்டு மேலே கூரை வீடு மேலே கூரை கூரை மேலே நாரை கூரை மேலே நாரை நாரை பார்த்து தேரை நாரை பார்த்து தேரை प्यार சொல்ல போறதே நீங்க சொல்றீங்களா ரொம்ப நேரமா நீங்க கை உயர்த்திட்டு இருக்கீங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம் வீடு மேலே சத்தமா சொல்லுங்க எல்லാർக்கும் கேட்கணும் உங்க நண்பர்களுக்கெல்லாம் கேட்கணும்ல சத்தமா சொல்லுங்க சொன்னீங்க ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டீங்க எந்த இடத்த சொல்லுங்க பாக்கலாம் நீங்களே சொல்லுங்க நீங்களே அமைதியா இருங்க அவனே கண்டுபிடிக்கிறானா பாக்கலாமா ஆ சொல்லுங்க திரும்ப சொல்லி பாருங்க ஆ

அடுத்தது! பார்க்கலாம்! ஆமா கண்டுபிடிச்சுங்களே சரி இப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா ஒரு போட்டி வைக்க போறேன்

நான் பொழுது கை உயர்த்தி சொன்னா போதும் எல்லா நேரமும் கை உயர்த்த வேண்டாம் சரியா நீங்க சொல்லும்போது ஆசிரியர் கேட்கும்போது போது உங்களுக்கு விடை தெரிஞ்சா மட்டும் கை உயர்த்துங்க சரியாமா இப்ப நீங்க எந்த சொல் சொல்றனோ அந்த குழு அர்ஜுன் குட்டி அந்த குழுவை சரியா என்ன பண்ணணும் சமத்து சரியா சொல்றீங்களான்னு பாக்கலாமா இந்த குழு சொல்லுங்க பனை இந்த குழு வீடு சொல்லுங்க பார்க்கலாம் வீடு மேல கூரை கூரை மேல நாரை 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 பார்த்த ஆ நாரை நாரை பார்த்த தேரே சரி கண்ணா இப்ப ரெண்டு பேர் மாத்தி சொன்னீங்களா இப்ப நான் வேகமா சொல்றேன் சொல்றேன் பார்க்கலாமா வீடு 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 சிறப்பா சொன்னீங்கல்ல இதே மாதிரி உங்களுடைய பயிற்சி புத்தகத்துல நிறைய பயிற்சிகள் இருக்கு அதை நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா உங்க நண்பர்களோட சேர்ந்து படிச்சுட்டு பயிற்சி செய்யறீங்களா உங்களோட பயிற்சி புத்தகத்தை நாம எடுத்துக்கலாமா அப்படி உங்களுக்கு அதுல எதாவது தெரியலன்னா நீங்க அம்மா கிட்ட கேட்கலாம் அம்மா உங்களுக்கு தனியா அழகா சொல்லி கொடுப்பேன் அப்ப எல்லாருமே பிள்ளையின்றி அழகான ஒழிப்போட நாம பேசலாம் சரியம்மா நீங்க உங்களுடைய பயிற்சி புத்தகத்துல எல்லாருமே படிங்க படிச்சுட்டு உங்களுடைய நண்பர்கிட்ட சொல்லி பாக்கலாம்

இப்ப நாம எல்லாமே பயிற்சி பண்ணீங்க இல்லையா கடைசியா ஒரு பயிற்சி இருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு தொடர்கள் இருக்கு அதை படித்து பார்த்து எது பொருத்தமான தொடர் அப்படிங்கறத இணைக்கணும் இணைக்கலாமா படிச்சு பார்த்து இணைப்போமா கதை படிச்சிங்களா எல்லாருமே பிடிச்சிருந்தது இல்லையா இதையே நாம தினந்தோறும் என்ன பண்ணலாம் வகுப்பறையிலையும் பயிற்சி பண்ணலாம் உங்க வீடுங்கள்லயும் போய் நீங்க என்ன பண்ணுங்க பயிற்சி புத்தகத்தை எடுத்து அதுல இருக்கிற அந்த தொடர்களை மீண்டும் மீண்டும் பயிற்சி பண்ணீங்களா ஒழிப்பு சுத்தமாக வரும் சரியா நீங்களும் தெளிவா பேசலாம் சரி குழந்தைங்களா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பழமொழி பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எந்த ஒரு மொழியையும் சிறப்பாக பேசவும் எழுதவும் முடியும் குழந்தை பருவத்திலிருந்தே பேச்சு திறனையும் உச்சரிப்புத் திறனையும் வளர்த்தெடுப்பது மிகவும் இன்றியமையாதது இவற்றை விளையாட்டு போக்கில் வளர்த்தெடுப்பதற்கு வாய்ப்பாக அமைவது நானைகள் நாப்பிரல் பயிற்சிகள் தாலாட்டு பாடல்களிலும் குழந்தைகள் விளையாடும் பொழுது பாடக்கூடிய பாடல்களிலும் இத்தகைய பயிற்சிகளை நாம் பார்க்கலாம் நா பயிற்சி என்பது அடுத்தடுத்து அமைந்திருக்கும் ஒத்த ஒளிப்புடைய சொற்களை விரைவாக கூறி பயிற்சி செய்வது நாப்பிரல் பயிற்சி என்பது மயங்கொழிகள் அமைந்த சொற்கள் அடுத்தடுத்து வருவதை விரைவாகவும் சரியாகவும் பேசி பயிற்சி செய்வது இப்பயிற்சிகளை சிறந்த முறையில் வழங்கும் பொழுது உச்சரிப்பில் தெளிவும் மயங்கொழி வேறுபாடுகளை புரிந்து திறன் மேம்படவும் வழிவகுக்கும் இக்கருத்தை உறுதி செய்யும் வகையில் காணொலியில் குழந்தைகள் வாழ் வாழ் இரண்டு சொற்களுக்குமான எழுத்து பொருள் வேறுபாடுகளை புரிந்துகொண்டு கொண்டு வெளிப்படுத்தினர் இப்பயிற்சியில் குழந்தைகள் வெகு ஆர்வத்துடன் பங்கேற்றதையும் பார்த்தோம் குழந்தைகள் பேசும் தெளிவான உச்சரிப்புடன் பேசவும் எழுதும் பொழுது எழுத்துப்பிழை பொருள் பிழைகள் ஏற்படாத வண்ணம் எழுதவும் இப்பயிற்சிகள் வழிநடத்தும் நா நாப்பிரல் நாப்பிரள் பயிற்சிகளின் இத்தகு சிறப்புகளை புரிந்து கொண்டு இப்பகுதியை கொண்டு செல்வோம் வாழ்த்துகள்